நீ இங்கேயே இரம்மா, நான் யாசித்து வருகிறேன்.
அம்மா, உங்களின் நிலைமை எனக்கு புரிகிறது. நீங்கள் எங்கும் சென்று யாசிக்க வேண்டாம். என்னிடம் அரிசி உள்ளது. அதைக் கொண்டு நீங்கள் இருவரும் சமைத்து சாப்பிடுங்கள்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. ஆனால் தண்ணீருக்கும் உப்புக்கும் நான் எங்கே செல்வதையா?
கவலை வேண்டாம். இந்த மண்ணில் எந்த வீட்டுக்கு சென்று கேட்டாலும் தங்களுக்கே இல்லாவிட்டாலும் தண்ணீரையும் உப்பையும் யாருக்கும் இல்லையென்று கூறமாட்டார்கள். அப்படி அந்த இரண்டையும் இல்லையென்று ஒருவர் கூறினால் அந்த இரண்டும் அவர்களுக்கு இல்லாமலே போய்விடும்.
அப்படியா? இப்படியும் ஒரு நம்பிக்கையா?
இது நம்பிக்கை மட்டுமல்ல, சத்தியமான நிஜம். தண்ணீர் தருபவர் ஜீவனை தருபவராகிறார். உப்பை தருகிறவர் அந்த ஜீவனுக்கு அர்த்தமுள்ள ருச்சியை தருபவராகிறார். தர்மங்களில் இந்த இரண்டுக்கும் தோஷங்களை போக்கும் வல்லமை உண்டு. சில ஆலயங்களில் உப்பை பலிபீடத்தில் நேர்த்திக்கடனாக சேர்ப்பதற்கும் இதுதான் காரணம். அதெல்லாம் சரி, நான் உங்களிடம் ஒன்று கேட்கலாமா? இந்த பெண் ஏன் இவ்வாறு இருக்கிறாள்?
இவள் என் மகள். சித்த பிரம்மை பிடித்து விட்டது. திருமணம் செய்ய என்னால் இயலவில்லை. வறுமை வாட்டும் எங்களது வாழ்க்கையை என்னவென்று சொல்வது?
இதெல்லாம் நமது கர்ம வினைதான். நான் கூட 1008 சிவாலயங்களுக்குச் சென்று வழிபட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். பல திருத்தலங்களுக்குச் சென்று இறுதியாக 1008வது ஸ்தலமாகிய இந்த தோடிபுரத்து தோடீஸ்வரனை தரிசிக்க வந்தபொழுது என் பார்வை போய்விட்டது. ஒரு யாத்ரீகர் மூலம் திரும்பவும் எனக்கு பார்வை கிடைத்தது. இவ்வாறெல்லாம் நடப்பதற்கு யார் காரணம்? எல்லாம் நமது கர்ம வினைதான்.
தயவு செய்து கர்மவினை தர்மவினை என்றெல்லாம் பேசாதீர்கள். இறைவன் இருப்பதாக சொல்வதெல்லாம் பொய். கர்மவினை, அதனால் துன்பம் அனுபவிக்கிறோம் என்று சொல்வதும் பொய். இந்த உலகில் புத்தியும் கூடவே உடம்பில் சக்தியும் உள்ளவன் எதை செய்தாலும் அதை யாராலும் ஒன்றும் செய்ய முடிவதில்லை.
நமது பிறப்பை கூட நம்மால் தீர்மானிக்க முடியாத நிலையிலுள்ள நாம் எல்லோரும் காலத்தின் கைதிகள்.
அப்படியானால் அந்த கர்ம வினைதான் அனைத்துக்கும் காரணமா?
நிச்சயமாக வினைகள் விடுவதே இல்லை.
அந்த வினைகளை மாற்றும் சக்தி அந்த இறைவனுக்கு உண்டுதானே?
சத்தியமாக. இல்லை என்றால் அவனை ஆலயத்தில் அமர்த்தி வழிபடுவோமா?
அப்படியானால் சதா சர்வகாலமும் அந்த இறைவன் சந்நிதியில் நான் கோலம் போடாத நாளே இல்லை. தோடிபுரம் செல், உன் வினைகளெல்லாம் தீரும் என்று சொன்னார்கள். ஆனால் என் மகளின் சித்த பிரமை அகலவே இல்லை.
பொறுமையாக காத்திருங்கள். நான் கூட என் பார்வையை இழந்த பொழுது இறைவனை தூற்றி என் உயிரை மாய்த்துக் கொள்ளும் முடிவுக்கு வந்தேன். அப்பொழுது யாத்ரீகர் ஒருவர் என் ஞானக்கண்ணை திறந்ததுமல்லாமல், நீங்கள் செல்லுங்கள், நாளைய பொழுது உங்களுக்கு நல்ல பொழுதாகவே விடியும், உங்களுக்கு பார்வையும் கிடைக்கும் என்று கூறி அனுப்பினார். மறுநாள் காலை ஒரு வீணை நாதம் கேட்டபொழுது எனது பார்வை எனக்கு மீண்டும் கிடைத்தது. ஆமாம், இந்த தோடிபுரம் ஒரு இசைப்பிரவாக பூமி. இங்கு நீங்கள் தங்கியிருப்பதால் உங்கள் மகளின் சித்தப்பிரமை நிச்சயம் மாறும். கவலைப்படாதீர்கள்.
கவலைப்படாதே. அந்த பெரியவர் சொன்னது போல் நாம் தான் தோடிபுரம் வந்துவிட்டோமே. இனி எல்லாம் சரியாகிவிடும். கவலைப்படாதே.
அந்த ருத்ரவீணையை நாம அடையணும்னா முதல்ல அசோகனை இந்த ஊரை விட்டு துரத்தணும். அது மட்டும் இல்ல, ராணி பங்களாவோட சாவி நம்ம கைக்கு கிடைக்கணும்.
நான் இந்த மண்ணை விட்டு போக போற அதே சமயம் இன்னொரு உயிரையும் கொண்டு போக போறேன்.
என்னக்கா எழுதுற? அக்கா கண்ணு தெரியலக்கா, அக்கா கண்ணு தெரியல.
அந்த பராசக்தியின் அம்சம் நீ. உனக்கான கடமைகள் இன்னிலிருந்து ஆரம்பம். இதுதான் உன் ராசிக்கான கிணறு. கிரகச்சார விடுதலை இனி உனக்கு முக்கியம். வா, யாருக்கும் தெரியாத பாதையில உன்னை ராணி பங்களாக்கு அழைச்சிக்கிட்டு போறேன். உன்னை நான் அழைச்சிக்கிட்டு வந்த காரணம் இப்ப ஈடேற போகுது. ராகமந்திர குறிப்புகள்ல இருக்க ஒரு முக்கியமான ராகம் இப்போ உன்னை பேச வைக்கும். அதே சமயம் இது நாள் வரைக்கும் இந்த ராணி பங்களால இருந்து இதை யாரு வாசிக்கிறாங்கிறதையும் நீ பார்க்க போற.
பாபா, பாபா,
எழுந்திரு. நீ ஒரு சாதாரண மானிடப் பிறவி அல்ல. அந்த சிவனின் அம்சம் நீ. என்னை போன்ற சாமானியர்களை வணங்க தேவையில்லை. நீயே வணங்கப்பட வேண்டியவள். இனி இந்த ஊரும் உலகமும் உன்னை வணங்கும். என் காவல் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இனி உன் காவல் ஆரம்பம். பாவம் அந்த தாசி சுந்தராம்பாள் குடும்பம். அவர்களுக்கு விடுதலை தரத்தான் நீ பிறந்தாய். அந்த விடுதலை நாளும் வந்துவிட்டது. 300 வருடங்களுக்கு பிறகு சிவனுக்கு சொந்தமான அந்த சொத்தை, அதாவது உன்னை, வாழ்க்கையிலும் யார் அடையப் போகிறானோ அவன்தான் இதையும் இனி வரும் காலத்தில் பாதுகாக்க வேண்டிய ருத்ரன். இனி வரும் காலத்தில் ருத்ரனுக்கு சக்தி கிடையாது. ருத்ரவீணையோட அம்சமான உனக்கு தான் சக்தி. இதை இங்கேயே வைத்து பாதுகாப்பதோ இல்லை வேறு எங்கும் வைத்து பாதுகாப்பதோ உன் பொறுப்பு. ஆனா இனி ஒரு முறை அது களவு போனா அது பெரிய விபரீதத்துல தான் முடியும். அது மட்டும் இல்ல, ஒரு முக்கியமான விஷயம். இப்போ உனக்கு பேச்சு வந்ததோ இங்க நடந்த சம்பவங்களோ யாருக்கும் தெரிய வேண்டாம். வா.
நமஸ்காரம் சுவாமி. மணி அண்ணா உங்க போஜனத்துக்காக தயிர் சாதம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கார்.
அப்படியா? ம், பரவாயில்லையே, நல்ல கட்டி தயிரில் தான் சாதம் பிசைஞ்சு அமைச்சிருக்கார். நீங்க இருமா,
என்னது
காக்காவை கூப்பிட்டா நீங்க வரல்.
என்னது மணி அண்ணா உங்க பசிக்கு தயிர் சாதம் கொடுத்து அனுப்பிச்சிருக்கார், நீங்க காக்காய்க்கு போடுறல.
சுவாமி, இன்னைக்கு என்ன நாள்? நீங்க சிரிக்கிற நாளா? பிராமணனா இருந்துட்டு இதை தெரிஞ்சுக்காம இருக்கேள். இன்னைக்கு அமாவாசை, நிறைஞ்ச நாள். பித்ருக்கள் காக்கா ரூபத்துல பூமிக்கு வர நாள் இது. ஒருவேளை அவளுடைய பசியை நாம போக்கிட்டோம்னா பல வேளைகளுக்கு நம்ம பசியை அவ தீர்த்து வச்சுருவாங்கிறது ஒரு ஐதீகம்.
அது சரி, அம்மாவாசை இருட்டுன்னு சொல்லுவா, அந்த இருட்டுனால நீங்க எப்படி நிறைஞ்ச நாள்னு சொல்றேள்?
அமாவாசைன்னா உடனே இருட்டுக்கும் வெளிச்சத்துக்கும் மட்டும் சம்பந்தம்னு நினைச்சிடாதீங்க. எல்லாரையும் போல விஷயத்தை மேலோட்டமா பார்த்துட்டு கிண்டல் பண்ற கோஷ்டியில சேர்ந்துடாதீங்க. இன்னைக்கு பூமி, சூரியன், சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வர்ற நாள் இது. ஈர்ப்பு விசை நல்லா நிறைஞ்சு சமமா இருக்கிற நாள் இது. ஈர்ப்பு விசைன உடனே நேத்திக்கு போட்ட ஆப்பிள் இன்னைக்கும் தான் கீழே விழறதுன்னு கிண்டல் பண்ணப்படாது. சுவாமி, இந்த 9 கிரகங்கள் இருக்கே, அது ரேடியோ அலைகளை டியூன் பண்ணி வச்சிருக்க மாதிரி நம்ம வாழ்க்கையும் டியூன் பண்ணி வச்சு நம்மளை ஆட்டி வச்சுன்னு இருக்கு. இன்னைக்கு அதுகள் நன்னா ஒரு அழுத்தமா இருக்கிற நாள்னு வச்சுக்கோங்களேன்.
என்னென்னமோ சொல்றேள், எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரிஞ்சிருந்தாதான் நீங்க எங்கேயோ போயிருப்பே. இப்படி தயிர் சாதம் கையுமா அலைவேளா? நீங்க போலாம்.
ஏன் சுவாமி, நீங்க அன்னைக்கு இங்கேருந்து மனசால நினைச்சு அந்த கணேசனை வர வைச்சேல, அதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணி பார்க்கலையா?
எது கேட்கிறேள்?
சும்மா தான் கேட்டேன்.
சும்மா அனாவசியமா யாருக்கிட்டையும் கேள்விகள் கேட்கப்படாது. உங்களுக்கு மணியர்கிட்ட நிறைய வேலை இருக்கும்னு நினைக்கிறேன். போலாமே.
அசட்டுத்தனமா கேட்டாலும் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டான். மறுபடியும் என் ஞானத்தால அந்த 3 பேரையும், ஆஹா, அந்த 2 பேரையும் இங்க வரவழைக்கணும். சங்கரா, என்னை உடனே தோப்பு வீட்டில் பார்க்கவா. பானு, என்னை உடனே தோப்பு வீட்டில் பார்க்கவா.
கவலைப்படாதீங்க, நான் மருந்து எழுதி தரேன்.
சரிம்மா.
சாதாரண ஜுரம்தான், சீக்கிரம் சரியாயிடும்.
சரிம்மா.
பானு, என்னை தோப்பு வீட்டில் உடனே பார்க்கவா.
இந்த மாத்திரை எல்லாம் ஒழுங்கா கொடுங்க, சரியாயிடும்.
சரிம்மா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். கரெக்டாக சாப்பிடணும்.
ஏம்மா மாத்திரை மருந்து எழுதியிருக்கேன்னு சொன்னீங்க, வேற ஏதோ எழுதியிருக்கீங்க.
ம்.
பானு, என்னை பார்க்க தோப்பு வீட்டிற்கு உடனே வா. உபாசகர், என்னது இது? உபாசகர் ஏதாவது சித்து வேலை பண்றாரா? சரி, போய் பார்ப்போம்.
பானு, நீ எங்க இங்க?
எனக்கு ஒன்றுமே புரியல சங்கரா. நான் என் பேஷண்ட்க்கு ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதும் போது என்ன அறியாமையே என் தோப்புக்கோ உபாசகர்னு எழுதினேன். இதெல்லாம் உபாசகர் வேலையா இருக்குமோன்னு தோணுச்சு, அதான் இங்க வந்தேன்.
நான் கூட நீ கொடுத்த மருந்தை காயத்ரிக்கு போட்டுன்னு இருக்கும்போது உபாசகர் கூப்பிட்ட மாதிரி தோணுது. சரி சரி வா.
சங்கரா, சாமி வந்து டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிருக்கான் உங்க அப்பாவை, அது உனக்கு தெரியுமா?
ஆ தெரியும், நான் போகிறதுக்கு முன்னாடியே அவன் தஞ்சாவூர் கிளம்பிட்டான். இல்லைன்னா நானும் போயிருப்பேன்.
சரி வா போய் பார்க்கலாம்.
வா.
உள்ள வாங்கோ. சபாஷ், என்னுடைய எண்ண அலைகள் உங்க 2 பேரையும் வசப்படுத்தி இங்க இழுத்துன்னு வந்துடுத்தே.
அப்போ நீங்கள் எங்களை கூப்பிட்டது உண்மையா?
ஆமா, நாம கூட்டணி அமைச்சா மட்டும் போதுமா? அடுத்தடுத்து என்ன நடக்கணுங்கிறத பத்தி நாம கூடியிருந்து பேச வேண்டாமா?
ஆமா, ஆனா இன்னைக்கு சாமிநாதன்
வந்திருக்க மாட்டான், வரல தெரியும். ஏன்னா அவ தோப்பனாரை கூட்டிட்டு டாக்டர் குருபிரசாதை பார்க்க போயிருக்கான், எனக்கு தெரியும்.
சாமி, அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். அன்னைக்கு சாமியோட அப்பாவை பார்க்க வந்தது டாக்டர் குருபிரசாத் இல்ல, அவரை மாதிரியே வேற யாரோன்னு
உங்களுக்கு நேத்தி தான் தெரியும், நேக்கு அன்னைக்கே தெரியும். என்னைக்கு அவர் 17 நாள்ல நான் வீல் சேர்ல போவேன்னு சொன்னாரோ அப்பவே அது உண்மையான டாக்டர் இல்லைங்கிறத நான் புரிஞ்சுட்டேன். இதெல்லாம் உன் தாயார் எனக்கு எதிராக நகர்த்துற காய்கள்.
அப்போ சுவாமிநாதனோட அப்பாவுக்கு போட்ட ஊசி?
பயப்படாத, அதனால எந்த ஆபத்தும் வராது. அது எனக்கு உதவியா இருக்கிறவா யாருமே என் கூட இருக்கக்கூடாதுங்கிறதான் சுந்தராம்பாளோட எண்ணமே தவிர அவ ஊர் மக்களுக்கு அவ எந்த தீங்கும் விளைவிக்க மாட்டான். இப்ப இதெல்லாம் நமக்கு கவலை இல்லை. அந்த ராணி பங்களாக்குள்ள நாம எப்ப போக போறோம், எப்படி போக போறோம், அதை பத்தி தான் யோசிக்கணும்.
சாமி.
ராணி பங்களா சாவி
நான் தயார் பண்ணிட்டேன்.
சுவாமி, சாவி தயாரானது இருக்கட்டும், ஒரு ஆவி பிரிய போறது, அதுக்கு என்ன பண்ண போறேன்?
என்னப்பா சொல்ற?
ஆமா, அசோகனுக்குள்ள இருக்கிற பாபாவும் அந்த சுந்தரம்பாலும் பேசும்போது கேட்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. பாபா, என் கடமை முடிஞ்சாச்சு, நான் கிளம்ப போறேன்னு சொன்னார். அதோட எதிரொலி தான் கோவில்ல பாபாவோட சிலை காணா போனதான். அப்புறம் அந்த பாபா முக்கியமா இன்னொரு விஷயம் சொன்னார். அதை கேட்டு எதுக்கும் கலங்காத சுந்தராம்பாவே கலங்கிட்டான்னா பார்த்துக்கோங்களேன்.
அப்படி என்ன சொன்னார் அந்த பாபா?
நான் போகும்போது இன்னொரு உயிரையும் கூட்டுன்னு போறேன்னு சொன்னார். இதை என்னால் போற போக்கில் பேசுற ஒரு விஷயமா எடுத்துக்க முடியல. நிச்சயமா விபரீதமா ஏதோ நடக்க போறதா நினைக்கப்படுறது. அவங்க பேசுனதை ஒட்டு கேட்டுன்னு இருந்த காரணத்துக்காகவே காயத்ரிக்கும் கண் பார்வை படுத்தினா பாருங்களேன்.
காயத்ரிக்கு கண் பார்வை போயிடுதா? என்னப்பா அது, என்னென்னமோ நடந்திருக்கு, என்கிட்ட எதையுமே நீங்க சொல்லல. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இருக்கு, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இந்தாம்மா.
அப்போ அது வரைக்கும் நம்ம ராணி பங்களாக்கு போக போறது இல்லையா?
பானு, இந்த விஷயத்துல வீரம் முக்கியம் இல்லை, விவேகமாக நடந்துக்கணும்.
சங்கரன் சொல்றது வாஸ்தவம் தான். இந்த விஷயத்துல யாரோ ஒருத்தரோட உயிர் ஊசலாடின்னு இருக்கு. அந்த பாபா அவரோட ஆவி எப்படி இங்கிருந்து போக போறது, யாரோட உயிரை பலி வாங்கிட்டு போக போறதுங்கிறத பார்ப்போம்.